இந்தியர்களோட உணர்வோட ஒன்றி போன ஒரு விஷயம்தான் தங்கம். இன்னைக்கு நேத்துன்னு இல்ல, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே மணி, டாலர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே தங்கத்தை தான் வர்த்தகத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ரூபா அதோட மதிப்பை இழந்தாலுமே தங்கம் அதோட மதிப்பை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துல தங்கத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காசு வந்துடும். எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியாலையும் இல்ல எந்த ஒரு மற்ற லோனாலையும் இவ்வளவு ஃபாஸ்டா உங்ககிட்ட மணி கொடுக்க முடியாது. இங்க நான் டிஜிட்டலா கோல்டை வாங்குறத பத்தியோ இல்ல கோல்டு ETFல இன்வெஸ்ட் பண்றத பத்தியோ நான் இங்க பேசல. என்ன இருந்தாலுமே கொஞ்சம் பிசிக்கலா கோல்டு நம்ம கிட்ட இருக்கணும். அதை வாங்குறது எப்படி அப்படின்றத நான் பேச போறேன். இது உங்க Learn Money Tamil YouTube channel. Finance ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு வரோம். எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மணி ரிலேட்டடா நிறைய விஷயங்களை பேசுவோம். பொதுவா இந்த சேலரி வாங்குற மிடில் கிளாஸ் இருக்கவங்க மூணு வழியில கோல்டை வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் வழி, அவங்க மாசம் மாசம் வாங்குற சம்பளத்துல கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே வந்து கடைசியா ஒரு 10-11 மாசத்துல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்த்துட்டோன்னே அதை எடுத்துட்டு போய் கடையில கொடுத்து ஒரு கோல்டு வாங்குவாங்க. அடுத்து செகண்ட் வே, இந்த மாசம் மாசம் சேர்த்து வைக்கிறது அப்படிலாம் எனக்கு செட் ஆகாது, சேர்த்து வச்சுனா செலவாயிடும், எனக்கு மாசம் சம்பளம் மீறுதா அதை அப்பயே எடுத்துட்டு போயிட்டு 1 கிராமோ 2 கிராமோ நான் ஒரு கோல்டு காயினா வாங்கிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 10-11 மாசம் வாங்கிட்டே இருப்பேன். கடைசியில என்கிட்ட ஒரு 20-25 கிராம் காயின் சேர்ந்த உடனே அதை கொடுத்துட்டு நான் அதை கோல்டா மாத்திக்கிட்டு வந்துடுவேன். இதுதான் எனக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி சிலர் எவ்ரி மந்த் கோல்டு காயினா வாங்கி அப்புறம் நகையா மாத்துவாங்க. மூணாவதா கோல்டு சீட்டு. பாப்புலரா இருக்கிற எல்லா நகை கடையிலுமே மோஸ்ட்லி இந்த சீட்டு நடத்திட்டு தான் வருவாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் டைரக்டா கேட்டு மந்த்லி மந்த்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு 11 மந்த் கட்டுற மாதிரி இருக்கும். கட்டி முடிச்ச உடனே நீங்க கட்டினதுக்கு ஏற்ற கோல்டை ஜுவல்லரியா கடைசியில வாங்கிட்டு வந்துடலாம். இந்த கோல்டு சீட்டு எப்படிலாம் ஒர்க் ஆகுது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை தொடர்ந்து ஒரு 11 மாசத்துக்கு கட்டிக்கிட்டு வருவோம். இதுல மோஸ்ட்லி வெயிட் அக்குமுலேட்டர் தான் ரொம்ப நல்ல ஸ்கீம். அதாவது நீங்க ஒரு 15,000 கட்டுறீங்க அப்படின்னா அன்னைக்கு கோல்டோட ரேட் என்னவோ அதுக்கேத்த கோல்டா உங்களுக்கு வர வைப்பாங்க. இப்ப அன்னைக்கு கோல்டோட ரேட் ஒரு 5,000 அப்படின்னா நீங்க 15,000 கட்டுறீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு 3 கிராம் உங்க பேர்ல வர வச்சிருவாங்க. அதுக்கு அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த மாசம்னு நீங்க கட்டும் போது அன்னைக்கு கோல்டோட என்ன ரேட்டோ அதுக்கேத்த மாதிரியான கிராம் உங்களுக்கு வரவா வச்சிருவாங்க. இந்த மாதிரி நீங்க 11 மாசம் முடிஞ்ச உடனே உங்க பேர்ல எவ்வளவு கிராம் கோல்டு சேர்ந்திருக்கோ அதை நீங்க வாங்கிக்கலாம். பொதுவா நம்ம நகை வாங்கும்போது நம்ம கிட்ட 3% GST plus VASன்னு போட்டு ஒரு ஒரு நகைக்கு ஏத்த மாதிரி 15%ஓ 18%ஓ 28%ஓ நம்ம கிட்ட வாங்குவாங்க. இந்த VAS என்ன அப்படின்னா வேல்யூ அடிஷனல் சார்ஜ். அதாவது ஒரு ஒரு நகையான டிசைனுக்கு ஏத்த மாதிரி செய்கூலி சேதாரத்தை நம்ம கிட்ட பர்சன்டேஜா வாங்குவாங்க. இந்த நகை சீட்டு நம்ம கட்டுறது மூலியமா நமக்கு என்ன மேஜரான பெனிஃபிட்னா 18% வரைக்கும் செய்கூலி நம்ம கட்ட தேவையில்லை. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நான் வாங்க போற நகை 22% VAS charge இருக்கு, அப்போ நான் எவ்வளவு கட்டணும் அப்படின்னு. ஸோ ஆஸ் யூஷுவல் 18% நீங்க நகைச்சீட்டு கட்டுறதுனால கட்ட வேணாம். மீதி இருக்கிற 4%க்கான சேதாரத்தோட வேல்யூவை விஏஎஸ் சார்ஜை நீங்க கட்டி தான் ஆகணும். இன்னொரு டவுட், நான் வாங்குற நகைக்கு 12% 15% தான் விஏஎஸ் இருக்கு, இப்போ மிச்சம் இருக்கிறத எனக்கு கொடுத்துருவாங்களா அப்படின்னா அது கொடுக்க மாட்டாங்க. 18% வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு மேல போனா காசு தரணும், அதுக்கு கம்மியா போனா அவங்க எதுவும் ரிட்டர்ன் தர மாட்டாங்க. அடுத்த கேள்வி, இப்ப 11 மாசம் நான் தொடர்ந்து கட்டிக்கிட்டு வரணும். ஒரு 6-7 மாசம் கட்டின உடனே என்னால கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மினிமம் 6 மந்த்துக்கு மேல கட்டிட்டீங்க அப்படின்னா, ஒரு 7 மந்த் 8 மந்த் கட்டியிருந்தீங்க அப்படின்னா 18% விஏஎஸ் சார்ஜ்ல ஒரு 60% உங்களுக்கு தள்ளுபடி தருவாங்க. அதாவது அந்த 18% சார்ஜ்ல ஒரு 60%. அண்ட் ஒரு 9 மாசம் 10 மாசம் நீங்க கட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா விஏஎஸ் சார்ஜ் 18%ல உங்களுக்கு ஒரு 70% தள்ளுபடி தருவாங்க. ஆஸ் யூஷுவல் 11 மாசம் கட்டி முடிச்சிட்டீங்கன்னா 18%ம் நீங்க கம்ப்ளீட்டா எடுத்துக்கலாம் தள்ளுபடியா. அடுத்ததான் இன்னொரு கேள்வி, நான் 11 மாசம் இந்த சீட்டை கம்ப்ளீட்டா கட்டி முடிச்சிட்டேன், இப்ப நகையை வாங்கும்போது எனக்கு பிடிச்ச டிசைன் அந்த கடையில இல்ல, சோ நான் காசை திருப்பி கேட்டா தந்துருவாங்களா அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட காசை நகை கடை திருப்பி தரவே மாட்டாங்க. நீங்க வேணா ஒரு ரெக்வஸ்ட் பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்ச டிசைன் அவங்க கிட்ட காமிச்சு இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்க வெயிட் பண்ணி வேணா வாங்கலாம். அந்த மாதிரி வேணா வாங்க முடியும், பட் காசு திருப்பி தர மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு இந்த கோல்டு சிட் ஸ்கீமை பத்தி ஆல்மோஸ்ட் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட பார்ப்போம். உமா, செல்வி, மீனா அப்படின்னு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க படிச்சு முடிச்சுட்டு சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க மந்த்லி சேலரிக்கு. இவங்க சேலரில இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேவ் பண்ணி கோல்டு வாங்கணும் அப்படின்னு 3 பேருமே பிளான் பண்றாங்க. உமா வந்து எவ்ரி மந்த் 15,000 ரூபாய் அவங்களோட சேலரில இருந்து மிச்சம் படுத்தி சேவ் பண்றாங்க. அவங்க சேவ் பண்ண காசை அவங்களோட அக்கௌண்ட்ல பத்திரமா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 11 மாசம் அவங்க எவ்ரி மந்த் 15,000 சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. 11 மாசம் முடியல அவங்க கிட்ட 1,65,000 ரூபாய் இருக்கு. அடுத்ததா செல்வி, இவங்க கிட்ட மீறுற காசை மந்த் எண்ட்ல போயிட்டு கோல்டு காயினா வாங்கி வச்சிடுறாங்க. கோல்டு ரேட் 5,335 ரூபா இருக்கும்போது ஒரு 3 கிராம் வாங்குறாங்க, 16,800 ரூபாய் செலவாகுது. அடுத்த மாசமும் 3 கிராம் வாங்குறாங்க. இந்த மாதிரி 3 கிராமா வாங்கிட்டு இருக்காங்க. கோல்டு ரேட் கொஞ்சம் அதிகமா போனோடனே ஒரு 2 கிராம் வாங்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து எவ்ரி மந்த் வாங்கிட்டே இருக்காங்க. இவங்களும் 11 மாசம் முடிவுல இவங்க டோட்டலா 27 கிராமுக்கு மதிப்புள்ள கோல்டு காயின் வச்சுட்டு இருக்காங்க. இவங்க டோட்டலா செலவு பண்ண அமௌண்ட் வந்து இந்த 27 கிராம் வாங்குறதுக்கு 1,71,911 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க இந்த 27 கோல்டு காயின் வாங்க. இப்போ இவங்க கிட்ட 27 கிராம் காயின் இருக்கு. தேர்ட் மீனா. மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கோல்டு ஜுவல்லரியில போயிட்டு அவங்க இந்த சிட்டை பத்தி விசாரிச்சு ஒரு சிட்ல ஜாயின் பண்றாங்க. 15,000 ரூபாய் எவ்ரி மந்த் பே பண்ற மாதிரி. ஸோ அவங்களும் கடைசி ஒரு 11 மாசமா எவ்ரி மந்த் 15,000 ரூபாய் ரெகுலரா பே பண்றாங்க. அவங்க கட்டுற ரூபாய்க்கு எவ்வளவு கிராம் வருதோ அது வந்து அவங்களுக்கு வெயிட்டேஜா ஆட் ஆகிட்டே வருது. ஸோ 11 மாசம் முடிவுல அவங்க கட்டினது 1,65,000 ரூபாய். அவங்க கிட்ட 27 கிராம் கோல்டு வந்து அக்குமுலேட் ஆயிருக்கு.
உமா கிட்ட இப்போ 1,65,000 ரூபாய் காசா இருக்கு. செல்வி கிட்ட 27 கிராம் கோல்டு காயினா இருக்கு. மீனா கிட்ட 27 கிராம் மதிப்புள்ள சிட்டை கட்டி வச்சிருக்காங்க. அவங்க 27 கிராம் கோல்டு எடுத்துக்க எலிஜிபிளா இருக்காங்க. இப்போ மூணு பேருமே ஒரு ஜுவல்லரிக்கு போறாங்க. அங்க போயிட்டு நகை செலக்ட் பண்ணும்போது 27 கிராம் மதிப்புள்ள ஏதோ ஒரு செயின் மூணு பேருக்குமே ஒன்னா பிடிச்சிருச்சு. மூணு பேருமே அந்த செயினை எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த 27 கிராம் செயினை வாங்குறதுக்கு உமாக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னா, அன்னைக்கான கிராம் ரேட் 6,700 ரூபான்னு வச்சுப்போம். ஒரு கிராமோட ரேட் 6,700 ரூபாய்னா 27 கிராம் வந்து 1,80,900 ரூபாய் கோல்டோட ரேட்டு. பிளஸ் 3% ஜிஎஸ்டி 5,427 ரூபாய். அது இல்லாம பிளஸ் அந்த நகைக்கான விஏஎஸ் சார்ஜ், அதாவது இந்த செய்கூலி சேதாரம் சார்ஜ் ஒரு 18%னு வச்சுப்போம். அதோட சார்ஜ் வந்து 32,562 ரூபாய். ஸோ டோட்டலா உமாக்கு அந்த 27 கிராம் செயின் வாங்குறதுக்கு 2,18,889 ரூபாய் பில்லா வருது. உமா கிட்ட இருக்கிறதோ 1,65,000 தான். ஸோ எக்ஸ்ட்ரா 53,889 ரூபாய் கடன் வாங்கியோ இல்லை எக்ஸ்ட்ரா யார்கிட்ட இருந்தோ வாங்கி கொடுத்து அந்த செயினை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ உமாக்கு செலவானது 2,18,889 ரூபாய். அடுத்ததா செல்வி. செல்விக்கு ஆல்ரெடி 27 கிராம் கோல்டு காயின் இருக்கு. ஸோ செல்விக்கு நகையோட ரேட்டு பிரச்சனை இல்லை. செல்வி கட்ட வேண்டியது ஜிஎஸ்டியும் சேதாரமும் விஏஎஸ் சார்ஜும் மட்டும்தான். ஸோ செல்விக்கு கோல்டு ரேட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற காயினை கொடுத்துட்றாங்க, அதை அப்படியே எடுத்துக்கிறாங்க. ஜிஎஸ்டி 5,427 ரூபாய் பிளஸ் விஏ சார்ஜ் வந்து 32,562 ரூபாய். டோட்டல் 37,989 ரூபாய் ஆகுது. அதை மட்டும் எக்ஸ்ட்ரா செல்வி பே பண்ணி அந்த கோல்டை வாங்கிக்கிறாங்க.
அடுத்ததா மீனா. மீனாக்கு
அன்னைக்கான கோல்டு ரேட்டை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட நகைச்சீட்டு கட்டினது மூலயமா 27 கிராம் அக்குமுலேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த 27 கிராம் செயினை அப்படியே எடுத்துக்கிறாங்க. பிளஸ் விஏ சார்ஜ் வந்து 18% அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கிறதுனால அவங்க விஏ சார்ஜ் எதுவுமே கட்ட தேவையில்ல. ஜிஎஸ்டி மட்டும் 3% 4,950 ரூபாய். அதை மட்டும் கட்டிட்டு அந்த நகையை வாங்கிக்கிறாங்க. மற்றவங்களுக்குலாம் ஜிஎஸ்டி 5,427 ரூபாய் ஆச்சு. இவங்களுக்கு மட்டும் ஏன் 4,950 ரூபாய் ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து இப்ப இருக்கிற ரேட்டுக்கு போட மாட்டாங்க. அவங்களோட கட்டின கோல்டு சீட்டு கட்டிக்கிட்டு வந்த சீட்டோட ஆவரேஜ் வேல்யூவான 1,65,000 ரூபாய்க்கு தான் 3% போடுவாங்க. ஸோ இவங்க வெறும் 4,000 ரூபாய் மட்டும், 4,950 ரூபாய் மட்டும் கட்டி அந்த செயினை வாங்கிக்கிறாங்க. இப்போ ஒரே மதிப்புள்ள செயினை மூணு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அவங்களோட மணியை சேவ் பண்ணதுனால உமா வந்து 2,18,000 கொடுத்து வாங்கியிருக்காங்க. செல்வி அதே செயினை 2,09,000 கொடுத்து வாங்கியிருக்காங்க.
மீனாக்கு அதே செயினை வாங்க 1,69,000 தான் ஆயிருக்கு. ஸோ இதுல எந்த மெத்தட்ல சேவ் பண்ணா எது பெஸ்ட்னு இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நகை சிட்டு கட்டி நகையை வாங்குறது தான் பெஸ்டா இருக்கு. அண்ட் பர்சனலா நான் கல்யாணில சீட்டு கட்டினேன். இதே அளவுக்கான பெனிஃபிட்டை நான் அனுபவிச்சேன். இது ரியல் டைம் கால்குலேஷன் தான். இது மட்டும் இல்லாம எனக்கு welcome கிஃப்டா ஒரு 20 கிராம் சில்வர் காயினையும் கல்யாணில கொடுத்தாங்க. ஸோ சிட்டு கட்டுறது இது மூணு மெத்தட்ல ஷார்ட் டேர்ம்ல நம்ம நகை வாங்கணும்னா சிட்டு கட்டி வாங்குறது ஒரு பெஸ்டான மெத்தடா இருக்கும். இதுதான் என்னோட சஜஷன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பினான்சியல் ரிலேட்டடான விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Happy investing.